ரகசிய ஒற்ற நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எதிர்பாராத நேரத்தில் சீமானுக்கு ஆப்பை சொருகிய இபிஎஸ் முழுமையாக தமிழ் தேசிய வாக்குகளை அறுவடை செய்வாரா சீமான்? இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அரசியலை பொறுத்தவரை ஒரு நிகழ்வு போல் இன்னொரு நிகழ்வு எப்போதும் இருக்காது. அதுல ஒரு சில மாற்றங்கள் இருந்துட்டே தான் இருக்கும். அந்த வகையில கடந்த காலங்கள்ல நாம் தமிழர் கட்சி அப்படின்னாலே ஒரு அதீத திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜில மிக தீவிரமாக பயணித்துட்டு வந்தாங்க. ஆனா நாளுக்கு நாள் நாம் தமிழர் கட்சியின் அந்த திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறது மழுங்கிட்டு வருதோ அப்படின்ட்டு கேட்கக்கூடிய வகையில அவர்களுடைய செயல்பாடு இப்போ மாறி இருக்கு. அதற்கு தேர்தல் வெற்றிக்கான ஸ்ட்ராட்டஜியும் ஒரு காரணமாக இருக்கும் அப்படின்ட்டு அரசியலை ஆராயக்கூடியவர்கள் சொல்றாங்க. ஏன்னா திமுக எதிர்ப்பு வாக்குகளை தான் அதிமுக மாதிரியான முழு கட்டமைப்பு கொண்ட கட்சியும் அறுவடை செய்யணும், தேவக மாதிரியான புதிய கட்சியும் அறுவடை செய்யணும், தமிழ் தேசிய கருத்தியலை மையமாக வைத்து இயங்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியும் அறுவடை செய்யணும். சோ இந்த வாக்குகள் அப்படிங்கிறது மூன்றா ஸ்பிளிட் ஆகும் பொழுது அதுல எந்த அளவு ஹெவியா ஏற முடியும் அப்படிங்கிறதுல சீமான் அவர்கள் ஒரு சில கணக்குகளை போட்டு திமுக எதிர்ப்பை குறைத்திருக்கலாம் அப்படின்ட்டு பல்வேறு அரசியல் வல்லுநர்கள் சொல்றாங்க. அதே மாதிரி திமுகவை ரொம்ப எதிர்க்காம திமுகவுக்கு சாஃப்ட் கார்னராக இருக்கக்கூடிய வாக்குகளை நம்ம பக்கம் இழுத்தா என்ன அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜில கூட நாம் தமிழர் கட்சி இப்படிப்பட்ட நகர்வை மேற்கொள்ளலாம் அப்படின்ட்டும் ஒரு தியரி முன்வைக்கப்படுது. ஆனா இப்படிப்பட்ட சீமான் அவர்களுடைய ஸ்ட்ராட்டஜியை மக்கள் மத்தியில வேற விதமாக ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய வேலையை அதிமுகவின் ஆதரவு வலையொலிகள் மற்றும் கடந்த காலங்களில் தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு இப்போ அதிமுக மற்றும் தவக ஆதரவு நிலைப்பாட்டை எடுப்பவர்கள் முன்னகர்த்தி கொண்டு போயிட்டு இருக்காங்க. இது சீமான் வெர்சஸ் இபிஎஸ் இடையேயான அந்த தமிழ் தேசிய வாக்குக்கான ஒரு பவர் ஸ்ட்ரகிளாக பார்க்கப்படுது. ஏன்னா தமிழ் தேசிய வாக்கு வங்கி அப்படிங்கிறது கடந்த காலங்களில் தேர்தல் அரசியல்ல வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடியதாக பெரிய அளவு இருந்தது இல்ல. ஆனா 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை ஒரு கிங் மேக்கர் வாக்கு வங்கி அப்படிங்கிறதே அந்த தமிழ் தேசிய வாக்கு வங்கி தான். ஏன்னா அது ஏறத்தாழ 10% மேல எகிரிடுச்சு அப்படிங்கிறது தான் பல்வேறு சர்வேக்கள் சொல்லக்கூடிய செய்தி. சோ அப்படிப்பட்ட வாக்குகளை அழுங்காம குலுங்காம நம்ம பக்கம் கொண்டு வந்துட்டா நம்ம வெற்றி அடைஞ்சிடலாம் அப்படிங்கிறது தான் இபிஎஸ் அவர்களுடைய திட்டமா இருந்துச்சு. ஆனா சீமான் அவர்கள் நான் தனித்து தான் நிற்பேன் அப்படிங்கிறதுல உறுதியாக இருந்த காரணத்தினால் சரி சீமான் அவர்கள் வரலன்னா என்ன, அந்த தமிழ் தேசிய வாக்குகளை நம்ம பக்கம் கொண்டு வந்தா என்ன அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜில தான் இப்போ சீமானை திமுகவின் பி டீம், திமுகவின் எடுபுடி, திமுகவின் அல்லக்கை அப்படிங்கிற மாதிரியான ஒரு ப்ரொஜெக்ஷனை கொடுத்து அந்த வாக்குகளை தங்கள் பக்கம் இருக்கிறதுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜில அதிமுக ஈடுபட்டு வருது. ஆனா இது மக்கள் மத்தியில எந்த அளவு வெற்றி அடையும் அப்படிங்கறத தேர்தல் முடிவுகள் தான் சொல்லணும். ஏன்னா அதிமுகவின் தலைமை ஒரு தமிழராக இருந்தாலும் அவர்களுடைய செயல்பாடை எடுத்து பார்த்தா அது முழுக்க முழுக்க ஒரு திராவிட செயல்பாடாகவும் ஆரிய அடிமை செயல்பாடாகவும் தான் இருந்துட்டு இருந்துச்சு. தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுல இருந்து பல விடயங்களை சொல்ல முடியும். இந்த விவகாரத்துல சீமான் அவர்கள் அதிமுகவுக்கு எதிராக என்ன மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜியை கை கொள்ள போகிறார், தன்னுடைய தமிழ் தேசிய வாக்குகளை தக்க வைக்கிறதுக்கு எப்படி உதவ போகுது அப்படிங்கிறத வரக்கூடிய நாட்கள் நிச்சயமாக பதிலளிக்கும். நன்றி, வணக்கம்.